அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். ஒவ்வொருவருக்கும் சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். அந்த ஆசை இருக்கும்போது அவர்கள் தங்களின் ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடரிடம் காண்பித்து அவர்கள் பெயரில் அந்த வீடு வாங்கலாமா, இல்லை குடும்ப உறுப்பினர்கள் வேறு யாராவது பெயரில் வாங்கலாமா என்பதை பற்றி தெளிவாக தெரிந்து கொண்டு வாங்கினால் அந்த வீடு அவர்களுக்கு சிறப்பான முறையில் அமையும். இப்படி ஒவ்வொரு லக்னத்திற்கும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுவரை மேசம் ரிஷபத்திற்கு பார்த்துவிட்டோம். இன்று மிதுன லக்னத்திற்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். என்ன கிரக நிலை இருந்தால் வீடு வாங்கலாம் என்பதை பற்றி பார்ப்போம். அதாவது மிதுன லக்னத்திற்கு லக்னாதிபதியானவர் புத பகவான் ஆவார். அவரே நாலாம் அதிபதியாகவும் வருவார் புத பகவான். அப்படி வரும்போது இந்த நாலாம் இடத்தில் புத பகவான் ஆட்சி மூலத்திரிகோணம் பெற்று அமர்ந்து அவருடன் சுக்கிரனும் அமர்வாரேயானால் கண்டிப்பாக அவருக்கு வீடு வாங்கும் யோகம் இருக்கும். ஆனால் இதில் குறிப்பாக பார்க்க வேண்டியது என்னவென்றால், மிதுன ராசிக்கு மிதுன லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் பகவான் அமர்ந்து லக்கணத்தை பார்த்தால் இவர்கள் நிலம் வாங்கி வீடு கட்டலாம். அப்படி இல்லாமல் சனி பகவான் அமர்ந்து இந்த லக்கணத்தையோ அல்லது நாலாம் இடத்தையோ பார்ப்பாரேயானால், அதாவது சனி பகவான் எங்கு அமர்ந்திருக்கிறார் என்று சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். சனி பகவானின் பார்வையானது லக்கணத்திற்கு படுமையானால் இவர்கள் நிலம் வாங்கி வீடு கட்டக்கூடாது. பழைய வீட்டை வாங்கி அதை தங்கள் சௌகரியத்திற்கு மாற்றி அமைத்துக் கொள்ளலாம்.
நான் சொல்லுவது இந்த லக்னத்திற்கான ஒரு கிரக நிலை மட்டுமே. ஆகவே வீடு கட்ட நினைக்கும் மிதுன ராசிக்கா மிதுன லக்னக்காரர்கள் தங்கள் ஜாதகத்தை ஜோதிடரிடம் காண்பித்து எவ்வாறு செய்யலாம் என்று கேட்டுக்கொள்வது நல்லது. அதேபோல் இந்த லக்னத்திற்கு மிதுன லக்னத்திற்கு ராகு பகவான் சம்பந்தப்படுவாரேயானால் இவர்களுக்கு நல்ல அகலமான ஒரு இடத்தில் வீடு அமையும். அதுவே கேது பகவான் சம்பந்தப்படுவாரேயானால் ஒரு குறுகிய ரோட்டில் அவர்களுக்கு வீடு அமையும். இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு வாங்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் இவர்கள் சொந்த வீட்டில் இருக்க முடியாத நிலை ஏற்படும். சொந்தமாக வீடு வாங்கியிருந்தாலும் அதில் இருக்க முடியாத நிலை ஏற்பட்டுவிடும். ஆகவே ஒவ்வொரு நிலையிலும் ஜாதகத்தை ஒரு புதிதாக ஒன்று செய்யும் போது ஜாதகத்தை பார்த்துவிட்டு செய்வதென்பது சிறப்பு தரும். நாம் இப்படி வைத்துக் கொள்வோம், ராகு பகவான் லக்னத்திலேயே இருக்கிறார் என்றால் மிதுன லக்னத்திற்கு ராகு பகவான் நல்லதே செய்வார். அப்படி அவர் அங்கு அமரும் போது அந்த ராசியானது மேற்கு, அதாவது கிழக்கு மேற்கு ராசி ஆகும். அது ராகு பகவான் அங்கு இருக்கும்போது இவர்களுக்கு வீடு வீடு என்பது கிழமேற்கு வீதியில், வீதி என்பது கிழமேற்கு வீதியாக இருக்கும். இவர்கள் கட்டும் வீடு அல்லது வாங்கும் வீடு வடக்கு வாசலாகவோ தெற்கு வாசலாகவோ இருக்கும். இதையும் கருத்தில் கொள்ளுங்கள். எந்த இடத்தில் வீடு வாங்கலாம் என்பதற்கு ஒவ்வொரு நிலையிலும் என்ன வீதியில் நமக்கு வீடு அமையும், என்ன தலைவாசல் அமையும் என்பதையும் கருத்தில் கொண்டு வாங்குவீர்களேயானால் சிறப்பு தரும். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். ஜாதகம் பார்க்கவும் என்னை அழைக்கலாம். எனது தொடர்பு நம்பர், ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
அதாவது nine four eight seven double three sorry nine four eight seven three one double three double zero. நன்றி, வணக்கம்.